குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குருவருளோடு திருவருள் கிடைக்க பெறட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். நம்ம இந்த பதிவுல இது நாள் வரை ரிஷபராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் வருகின்ற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்னாம் நாள் புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். இந்த அமைப்புல இது நாள் வரை மிதுன மிதுன ரிஷப ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை தந்திருந்தாலும் இதன் பிறகு ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்து குரு பகவான் அவருடைய விசேஷ குணமான இருக்கக்கூடிய பார்வையின் பலனாக அந்த ரிஷப ராசிக்கு ஆறாம் இடத்தையும் ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்தையும் ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்வை செய்ய இருக்கிறார். இந்த அமைப்புல இது நாள் வரை ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பணம் பத்தலை, பணக்குறைகள், ஆஹ் குடும்பத்துல சூழல், குடும்ப சூழல் மூலியமா ப பணங்கள் விரயம், மருத்துவ செலவு, நிறைய செலவுகள், தேவையில்லாம செலவுகள், இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப கடினமான கால சூழ்நிலைகளை சந்தித்த ரிஷபராசி அன்பர்கள் அன்பர்களுக்கு இனி ஒரு காலகட்டங்கள் ஒரு ஆண்டு ரொம்ப சிறப்பானதா இருக்கும், ரொம்ப அருமையா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறு எட்டு பத்து. இப்ப ஆறாம் இடம் என்ன? ருண ரோக சத்ரு. இந்த ஸ்தானத்தை வந்து பார்க்கிறார். அப்ப எதிரி தொல்லைகள் அகலும். ரோகம் வியாதி இது நாள் வரை மருத்துவ செலவினங்கள் குறையும். கடன் கடன் தொல்லை முழுமையாக நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம். திடீர் அதிர்ஷ்டம் எப்படி? எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். லாட்டரி சீட்டு, பங்கு சந்தை, இந்த மாதிரி பல விதத்துல உங்களுக்கு வருமானங்கள் வந்து குவியும். ஆஹ் பூர்வீக சொத்து இதனால இதனால் வரலும் விற்கல, இப்ப அது விற்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப அருமையா இருக்கும். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு சூழல். தொழில்துறை. அப்ப பத்தாம் இடம்னா என்ன? தொழில். அந்த தொழில்துறையில இருக்கக்கூடியவங்க ஆஹ் வியாபார அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தி, இது ரொம்ப சிறப்பான ஒரு அம்சத்துல கிளைகளை வந்து பல கிளைகளை தொடங்கி நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிப்பார்கள். குரு கடாட்ச சித்தி ரஸ்து. இந்த மாதிரி ஒரு அமைப்புல இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு மேன்மையான பலன் தான் இந்த குரு பயிற்சின்னு சொல்லணும். அது மாதிரி இந்த ராசியில் பிறந்தக்கூடிய பிறந்து படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மிகுந்த ஒரு ஏற்றமான ஒரு குரு பயிற்சி இந்த வருகின்ற வருடம். இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்கும். அவங்க நினைத்த மாதிரி நினைத்த படிப்பை படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். கடல் கடந்து போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு, ஆஹ் மாநிலம் விட்டு மாநிலம் சென்று படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல கல்வி நிலையத்துல படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அருமையாக இருக்கிறது இந்த மாணவ மாணவிகளுக்கு. இதற்கு பிறகு விவசாயம், விவசாயம் செழிக்கும், தழை தோங்கும், விவசாயிகளுடைய முகத்தில் மகிழ்ச்சி பொங்கும். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த ரிஷபராசி விவசாயிகள் அத்தனை பேருக்கும் ஒரு மேன்மை பொருந்திய ஒரு விஷயம்தான் கிடைக்கும். இதற்கு அடுத்ததாக இந்த அரசு துறை, தனியார் துறை ஊழியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திடீர் அதிர்ஷ்டம், மேல் அதிகார மேல் அதிகார அதிகாரியா இருக்கவங்ககிட்ட நல் மதிப்பு, பெரும் மதிப்பு, இதெல்லாம் இந்த குரு பயிற்சினால அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆஹ் கலைஞர்கள், டிவி துறையில இருக்கிறவங்க, சினிமா துறையில இருக்கிறவங்க, நடிகர் நடிகைகள், ஆஹ் மேலும் தொழில்நுட்ப கலைஞர்கள், பாடல் ஆசிரியர்கள், இவர்கள் அனைவருக்கும் இது ஒரு ஏற்ற மிகுந்த ஒரு வருடமாக தான் அமைய போறது. ஒரு சிறப்பான ஒரு திடீர் ஏற்றத்தை அவங்க வந்து ரொம்ப பார்ப்பாங்க. இது நாள் வரை அவங்களுக்கு வந்து திறக்காத கதவுகள் தற்போது திறக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். ஒரு மேன்மை பொருந்திய ஒரு விஷயம்தான் இந்த ரிஷபராசியில் பிறந்த இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி நன்மையையும் மேன்மையும் செய்யும். இதற்கு அடுத்ததாக அரசியல், அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகுந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். இந்த ரிஷபராசியில் பிறந்து இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு விசேஷமான ஒரு கோவில், அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா இன்னும் மேலும் சிறப்பான ஒரு வாழ்வு அமையும். என்ன கோவில்? திருச்செந்தூர் முருகன், சுவாமிமலை முருகன். இந்த ரெண்டு திருத்தலங்களுக்கு திருத்தலங்களில் ஏதாவது ஒன்றுக்கு சென்று வழிபாடு செய்து செய்து வருவது மிகுந்த விசேஷத்தை வந்து அந்த ராசிக்காரர்கள் பெறுவார்கள். அங்கெல்லாம் போக முடியல, எனக்கு பக்கமா எதனா இருந்தது அப்படின்னாக்கா அவங்கவுங்க இருக்கக்கூடிய ஊர்லயே பழமையான சிவாலயத்துல கால பைரவர் இருக்கு இருப்பார். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வியாழக்கிழமையில வழிபாடு செய்வது ரொம்ப ஒரு ஒரு விசேஷத்தை இந்த ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கும் தரும். இதற்கு அடுத்ததாக ஆஹ் இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு திருத்தலம் என்னன்னாக்கா எஸ்பி கோயில், அதாவது சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து உள்ள அனுமந்தபுரம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஆஹ் வீரபத்ர சுவாமி, அந்த சுவாமியை வழிபாடு பண்ணும்போது மேலும் பல நன்மைகள் இவங்களுக்கு வந்து சேரும். குரு கடாட்ச சித்திரஸ்து. குருவருளோடு திருவருள் கிடைக்க பெறட்டும். வாழ்க வளமுடன்.